தமிழ்நாடுன்னு ஒரு பேர் எதுக்கு வச்சோம்? அமைப்புகளுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு தானே. கர்நாடக போக்குவரத்து கழகம், ஆந்திர போக்குவரத்து கழகம், நமக்கு மட்டும் அரசு போக்குவரத்து கழகம். ஏன் தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எங்க வலிக்குது இல்லைங்களா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நாள்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு 1967வது ஆண்டுல தான் பேர் வச்சோம், அதனால அன்னைக்கு தான் தமிழ்நாடு நாள்ன்றாங்க. நீ சிந்திச்சு பாருங்க, இவங்களா நமக்கு பேர் வச்சாங்க? வரலாற்று ரீதியா பார்க்க போனோம்னா ஒரு பெரிய கல்வெட்டு இருக்கு. நமக்கு எதிராக இருந்த ஒரு அரசன், காரவேலன் அப்படிங்கிற ஒரு அரசன், அவன் அத்திகுமான்ற பகுதியில் ஒரு கல்வெட்டு வைக்கிறான். அந்த கல்வெட்டுல என்ன சொல்றான்னா, நான் வந்து தமிழக அரசர்கள்லாம் ஜெயிச்சேன் அப்படின்றான். ஜெயிச்சேன்றான். ஜெயிச்சு நான் எப்படி வந்து அந்த போரை முடிவு கொண்டு வந்தேன்னா, தமிழக அரசர்களுடைய கூட்டணி இருந்தது, திரிமிழ தேச சங்காத்தம். திரிமிழனா தமிழர், அவங்களுக்கு வாயில நுழையாததுனால திமிழ. கொஞ்சம் பேருக்கு வந்து அந்த திராவிடரும்பாங்க, கொஞ்சம் பேர் திருமிழரும்பாங்க. பாவம் தமிழ்னு வாயில நுழையாத இன மக்கள் பயன்படுத்தக்கூடிய அரிய சொற்கள் அதெல்லாம். திரிமிழ தேச சங்காத்தம்னா அவர்கள்லாம் ஒன்று சேர்ந்த கூட்டணி, தமிழ் தேச கூட்டணி. அந்த கூட்டணி ரொம்ப காலமாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஆட்சியை நான் தான் கிமு 2வது நூற்றாண்டுல முடிவுக்கு கொண்டு வந்தேன் அப்படிங்கறத அந்த கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல அதான் சொல்றப்போ, அந்த திருமல தேச சங்காத்தத்தை நான் முடிவுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்றாங்க. இந்த மூன்று அரசர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஆட்சி பண்ணாங்கல்ல, அந்த கூட்டணி தான் தமிழ்நாடு. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு மூன்றும் சேர்ந்தது நமது தமிழ்நாடு. ஏன்னா இது நடந்த காலகட்டம் என்ன நம்ம பார்க்கணும். அவர் சொல்றாரு, 1300 ஆண்டுகளாக இருந்த அந்த கூட்டணியை நான் உடைச்சேன் அப்படின்னு அந்த கல்வெட்டுல சொல்றாரு. சில பேர் அது 1300 ஆண்டெல்லாம் கிடையாதுங்க, மகாவீர் இறந்த 113 ஆண்டுக்கு பின்னாடி அப்படின்றாங்க. இவங்க சொன்ன மாதிரி மகாவீரர் இறந்த 113 ஆண்டுக்கு பின்னாடின்னு வச்சா கூட கிமு 414வது ஆண்டுல தமிழர்கள் ஒன்றாக சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு வெளியே ஆட்சி செய்தார்கள் என்ற செய்தி நமக்கு அந்த கல்வெட்டுல இருந்து கிடைக்குது. இல்ல அவர் கல்வெட்டுல சொன்னது பொய்யுங்க, அப்படி நடக்கல அப்படின்னு சொன்னோம்னா அப்படி சொல்ல முடியாது. அதுக்கு இன்னொரு சான்று இருக்கு. சங்க இலக்கியத்துல அகநானூறுன்னு ஒண்ணு இருக்கு. அதுல மாமூலனாருங்கிற ஒரு புலவர் இருக்கிறாரு. நாங்க காலம் கணிக்கிறதுக்கே மாமூலனார் காலத்தை தான் எடுத்துப்போம். கிமு 4வது நூற்றாண்டுல இருந்த புலவர் அவர் இடத்துல சொல்றாரு, தமிழ் கெழு மூவர் காக்கும் மொழிபெயர் தேயத்தை அப்படின்றார். தெற்கு தமிழ்நாடு என்பது கிமு 4வது நூற்றாண்டிலேயே ஆதாரபூர்வமாக இருந்திருக்கின்றது. இல்லைங்க, தமிழ்நாடுன்னா எனக்கு தமிழ்நாடுன்னு தான் வேணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, சங்க இலக்கியத்தில் ஒன்றான பரிபாடல்ல பார்த்தோம்னா தன் தமிழ் வேலி தமிழ்நாட்டகம் எல்லாம் என்றே வருது. எங்க சங்க இலக்கியமான பரிபாடல்ல. இல்லைங்க, பரிபாடலை ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா தென் தமிழ்நாடு ஆளும் வேந்தர் அப்படின்னு ஒரு இடத்துல வருது. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினையாயின்னு இன்னொரு இடத்துல வருது.
நம் விவசாயி போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.